தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மிச்சிகனில் வால்மார்ட்டில் கத்திக்குத்து தாக்குதல், குறைந்தது பதினோரு பேர் காயம், ஒருவர் கைது. மிச்சிகனின் டிராவர்ஸ் நகரில் உள்ள வால்மார்ட்டில் சனிக்கிழமை நிகழ்ந்த கத்திக்குத்து தாக்குதலில் பதினோரு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்தவர்களில் ஆறு பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். இது சீரற்ற செயல் என Grand Traverse County Sheriff Michael Shea தெரிவித்துள்ளார். சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து கடைக்கு வெளியே பல அவசர வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் குவிக்கப்பட்டனர். மடிப்பு பாணி கத்தியால் இந்த தாக்குதல் நடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மெக்சிகன் கவர்னர் விட்மர் இந்த வன்முறைக்கு கண்டனம் தெரிவித்தார். சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணையில் வால்மார்ட் அதிகாரிகளும் போலீசும் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். இதுபோன்ற வன்முறைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என அதிகாரிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். முதலுதவி பணியாளர்களின் விரைவான செயற்பாட்டுக்கு அதிகாரிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். எஃப் பி ஐ துணை இயக்குநர் தேவையான ஆதரவை வழங்குவதாக கூறியுள்ளார். தாக்குதல் நடந்த டிராவர்ஸ் சிட்டி மெக்சிகன் ஏரிக்கரையில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலமாகும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி மூன்று இரண்டு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பது ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து நாற்பது ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து நூற்று அறுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.